உங்கள் அன்பான வரவேற்பு. இன்றைய இந்த வீடியோவில் செப்டம்பர் 28, அதாவது இன்றைய தினசரி ராசி பலனை அறிந்து கொள்வோம். வாருங்கள், இன்று உங்களுக்கு எப்படி இருக்கும் என்பதை தெரிந்து கொள்வோம். இன்றைய பஞ்சாங்கத்துடன் தொடங்குவோம். பஞ்சாங்கம் செப்டம்பர் 28, 2025 ஞாயிற்றுக்கிழமை. ஆவணி சுக்லபக்ஷம் சஷ்டி திதி மதியம் 2:27 வரை இருக்கும். அதன் பிறகு சப்தமி திதி தொடங்கி செப்டம்பர் 29ஆம் தேதி மதியம் 4:32 வரை நீடிக்கும். நட்சத்திரம் கேட்டை நட்சத்திரம் இன்று இரவு 3:54 வரை இருக்கும். அதன் பிறகு மூலம் நட்சத்திரம் தொடங்கி செப்டம்பர் 30ஆம் தேதி காலை 6:17 வரை நீடிக்கும். யோகம் ஆயுஷ்மான் யோகம் இன்று இரவு 12:31 வரை இருக்கும். அதன் பிறகு சௌபாக்கிய யோகம் தொடங்கி செப்டம்பர் 30ஆம் தேதி இரவு 1 மணி வரை நீடிக்கும். கரணம் தயத்தில் கரணம் மதியம் 2:27 வரை இருக்கும். அதன் பிறகு கரணம் செப்டம்பர் 29ஆம் தேதி அதிகாலை 3:33 வரை நீடிக்கும். பின்னர் வணிஜ கரணம் தொடங்கி செப்டம்பர் 29ஆம் தேதி மதியம் 4:32 வரை இருக்கும். அசுப காலம் ராகு காலம் மாலை 4:44 6:13 வரை இருக்கும். யமகண்ட காலம் மதியம் 12:17 முதல் 1:46 வரை இருக்கும். குளிகை காலம் மதியம் 3:15 முதல் 4:44 வரை இருக்கும். துர்முகூர்த்த காலம் மாலை 4:38 முதல் 5:25 வரை இருக்கும். வர்ஜிய காலம் காலை 7:23 முதல் 9:10 வரை இருக்கும். சுப முகூர்த்தம் பிரம்ம முகூர்த்தம் காலை 4:45 முதல் 5:33 வரை இருக்கும். அமிர்த காலம் மாலை 6:04 7:51 வரை இருக்கும். அபிஜித் முகூர்த்தம் மதியம் 11:53 முதல் 12:41 வரை இருக்கும். ஆனந்தாதி யோகம் காண யோகம் காலை 3:54 வரை இருக்கும். அதன் பிறகு சித்தி யோகம் நடைமுறைக்கு வரும். சூரியன் மற்றும் சந்திரனின் நிலை. சூரியோதயம் காலை 6:21 சூரியாஸ்தமனம் மாலை 6:13 நிகழும். சந்திரோதயம் காலை 11:48 சந்திராஸ்தமனம் இரவு 10:23 நிகழும். சூரியன் இன்று கன்னி ராசியில் இருப்பார். சந்திரன் இன்று இரவு 3:54 விருச்சிக ராசியில் இருப்பார். அதன் பிறகு தனுசு ராசிக்கு பெயர்ச்சி செய்வார்.
பண்டிகைகள் மற்றும் விரதங்கள். துர்கா பூஜை, சஷ்டி. இன்றைய அதிர்ஷ்ட நிறம் பச்சை. இன்றைய அதிர்ஷ்ட எண் 9. வாருங்கள், இன்றைய தினசரி ராசி பலனை தொடங்குவோம். செப்டம்பர் 28 2025 ஞாயிற்றுக்கிழமை. குடும்பத்தினருடன், குறிப்பாக குழந்தைகளுடன் செலவிடும் தருணங்கள் இன்று உங்களுக்கு மன அமைதியும் மகிழ்ச்சியும் தரும். சூதாட்டம் அல்லது பந்தயம் போன்ற பழக்கங்களில் ஈடுபடாமல் இருந்தால் உங்கள் பொருளாதார நிலை நிலைத்தன்மையுடன் இருக்கும். மனதில் சுமையாக இருக்கும் விஷயங்களை நம்பகமான ஒருவரிடம் பகிர்ந்து கொண்டால் அது உங்களை இலகுவாக்கும். குடும்பத்தின் மூத்தவர்களின் அறிவுரைகள், குறிப்பாக தாத்தா பாட்டியின் ஆலோசனைகள் இன்று உங்களுக்கு வழிகாட்டியாக அமையலாம். வேகமாக நகரும் இந்த வாழ்க்கையில் சற்றே நின்று உங்களை புரிந்து கொள்ளவும் மறைந்திருக்கும் உங்கள் திறமைகளை வெளிக்கொணரவும் இதுவே சரியான நேரம். புதிய திட்டங்கள் அல்லது பெரிய முடிவுகளை இப்போது தொடங்குவதை தவிர்க்கவும், ஏனெனில் அவை கவனமாக அணுக வேண்டியவை. அதிர்ஷ்டம் எப்போதும் உழைப்பும் தைரியமும் கொண்டவர்களுடன் மட்டுமே இருக்கும் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். நண்பர் அல்லது குடும்பத்தினருடன் நாளை முழுவதும் ஒரு சுவாரஸ்யமான உரையாடல் அல்லது லேசான விவாதம் நடைபெற வாய்ப்பு உள்ளது. இது உங்களுக்கு புதிய சிந்தனைகளை தூண்டும் மற்றும் நாளின் ஓட்டத்தை பயனுள்ளதாக மாற்றும். இன்று நீங்கள் எந்த சின்ன விஷயத்திற்கும் கவனச்சி தரலை அனுமதிக்க மாட்டீர்கள். ஆனால் ஒரே விஷயத்தை தொடர்ந்து சிந்திப்பது பயனற்றது என்பதை விரைவில் உணர்வீர்கள். சிலர் உங்களின் மனநிலையை பாதிக்க முயன்றாலும் அத்தகைய எதிர்மறை உணர்வுகளை உங்களை ஆட்கொள்ள விடாதீர்கள். தேவையற்ற மன அழுத்தம் உடல் நலத்தையும் பாதிக்கக்கூடும். குறிப்பாக தோல் தொடர்பான சிக்கல்களை உருவாக்கும் அபாயம் உண்டு. நாளின் தொடக்கத்தில் சிறிய நிதி இழப்பு உங்களுக்கு மனக்கசப்பை தரலாம். ஆனால் குடும்பத்தின் ஆதரவு அதை சமநிலைப்படுத்தும். உங்கள் துணை உங்கள் உணர்வுகளை சரியாக புரியவில்லை என்று தோன்றினாலும் இன்று அவர்களுடன் திறந்த மனதுடன் உரையாடி நேரம் செலவிட்டால் உறவு மேலும் வலுவாகும். விளையாட்டும் பொழுதுபோக்கும் தேவையானவைதான். ஆனால் கல்வி அல்லது தொழிலை புறக்கணிக்கும் அளவுக்கு அதற்கு முன்னுரிமை கொடுக்க வேண்டாம். இன்று உங்கள் வாழ்க்கை துணையின் மகிழ்ச்சியான மனநிலை நாள் முழுவதும் உங்களுக்கும் ஒரு நேர்மறையான ஆற்றலை பரப்பும். அன்பானவர்களை கவனிச்சார் முக்கியமே. ஆனால் ஆல்சி உடல் நலத்தையும் கவனிக்க தவறாதீர்கள். செல்வாக்கும் அனுபவமும் கொண்ட சிலரை சந்திக்கும் வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கலாம். அவர்களின் சமீபத்தால் உங்களுக்கு மன அமைதியும் புதிய ஊக்கமும் கிடைக்கும். நிலம் அல்லது சொத்து தொடர்பான பணிகளில் நல்ல முன்னேற்றம் ஏற்பட வாய்ப்புள்ளது. மேலும் நிதி சார்ந்த விழா அல்லது கூட்டத்தில் கலந்து கொள்ளும் சூழலும் உருவாகலாம். உரையாடல்களில் சித்தத்தோடு சிந்தித்து பேசுங்கள்.
தேவையற்ற கடுமையான வார்த்தைகள் தவறான பதற்றத்தை ஏற்படுத்தக்கூடும். நேர்மறையான மனப்பாங்கை தக்க வைத்தால் நாள் நன்றாக செல்லும். தற்போது வரும் வேலை வாய்ப்புகளை புறக்கணிக்காமல் ஏற்றுக்கொள்ளுங்கள். அவை எதிர்காலத்தில் நிலைத்தன்மையும் வளர்ச்சியும் அளிக்கக்கூடும். உறவுகளில் சிறிய தவறான புரிதல் கூட இடைவெளியை உருவாக்கக்கூடும் என்பதால் உங்கள் துணையின் உணர்வுகளையும் எதிர்பார்ப்புகளையும் கவனமாக புரிந்து கொள்ள முயலுங்கள். இன்று உறவுகளில் அதிகரிக்கும் தூரத்தை குறைக்க சிறப்பு கவனம் செலுத்துவது அவசியம். இல்லையெனில் சிறிய தவறான புரிதல்கள் பெரிய பிரச்சனையாக மாறக்கூடும். குறைந்த இரத்த அழுத்தம் அல்லது நீரிழிவு போன்ற பிரச்சனைகள் உள்ளவர்கள் தங்கள் உடல் நலத்தில் அதிக கவனம் செலுத்தி ஒழுங்கையான வாழ்க்கை முறையை பின்பற்ற வேண்டும். மாணவர்களுக்கு இன்றைய நாள் மிக பயனுள்ளதாக இருக்கும். ஏனெனில் இது அவர்களின் இலக்குகளை அடைய வழிகாட்டும் முக்கியமான அனுபவங்களை வழங்கும். கல்வியிலும் தொழிலிலும் முழுமையாக ஈடுபட்டாலும் உடல் நலத்தை புறக்கணிக்காதீர்கள். ஆரோக்கியமான உடல் தான் எதிர்கால வெற்றிக்கு அடிப்படை. நண்பர்களுடன் செலவிடும் நேரமும் புதியவர்களை சந்திக்கும் அனுபவங்களும் உங்கள் ஆளுமையை மேம்படுத்தி நம்பிக்கையை அதிகரிக்கும். சமூக வட்டத்தில் உங்கள் பங்களிப்பு தனித்துவமான அடையாளத்தை உருவாக்கும். மற்றவர்களின் தனிப்பட்ட வாழ்க்கையில் தலையிடாமல் இருக்கதே உறவுகளை இனிமையாக வைத்திருக்க சிறந்த வழி என்பதை மறவாதீர்கள். மேலும் சொத்து தொடர்பான பணிகள் இன்று சாதகமாக முடிவடைய வாய்ப்பு உள்ளது. இன்று எந்த பெரிய முடிவையும் அல்லது புதிய திட்டத்தையும் அவசரமாக தொடங்குவதற்கு பதிலாக அதை சிந்தித்து ஆராயும் நேரமாக எடுத்துக்கொள்ளுங்கள். குறிப்பாக இளைஞர்கள் தங்கள் தொழில் பாதையில் எச்சரிக்கையுடன் இருந்து சரியான திசையை தேர்ந்தெடுத்து முன்னேறுவது முக்கியம். குடும்பத்துடன் சேர்ந்து உணவருந்தி சிரிப்பும் கலாட்டாவும் பகிர்வது இன்று மன நிறைவை அதிகரிக்கும். காதல் உறவுகளில் ஏற்பட்டிருந்த இடைவெளியை நீக்கி இனிமையை மீண்டும் சேர்க்கும் வாய்ப்பும் இன்று கிடைக்கலாம். ஒரு எளிய புன்னகை மற்றும் அன்பான வார்த்தைகள் எந்த மனக்கசப்பையும் கரைத்துவிடும். நண்பர்கள், சகாக்கள் அல்லது அண்டை வீட்டார் உதவிக்கரம் நீட்டுவதால் உங்கள் நாள் மேலும் எளிதாகும். சற்று ஓய்வு எடுத்து உங்களின் உணர்வுகளை வெளிப்படுத்திக் கொள்ளவும். ஏனெனில் அதுவே உங்கள் அன்பானவர்களுடன் ஆழமான பந்தத்தை உருவாக்குகிறது மற்றும் பொறுப்புகளை உண்மையுடன் நிறைவேற்ற உங்களுக்கு வலிமை தருகிறது. ஒருதலைப்பட்சமாக காதலித்து வந்தவர்களுக்கு கூட இன்று மகிழ்ச்சியான செய்தி கிடைக்கக்கூடும். நீங்களோட விரும்பும் நபர் உங்களுக்கு நெருக்கமாக வர வாய்ப்பு உள்ளது. பழைய விரிசல்கள் மற்றும் மனக்கசப்புகளை பின்விட்டு புதிய அத்தியாயத்தை தொடங்குவதற்கு இன்று மிகச் சிறந்த நாள். ஒருவரால் உங்களிடம் தனது உணர்வுகள் பகிரப்படலாம். அதனால் உறவுகளில் புதிய உற்சாகம் ஏற்படும். வாழ்க்கையின் பல்வேறு துறைகளிலும் மாற்றத்தின் சுவடுகள் தென்படுகின்றன. இது முன்னேறுவதற்கும் உறவுகளில் நெருக்கத்தையும் நன்றியுணர்வையும் மீண்டும் நிலைநிறுத்துவதற்கும் வாய்ப்பளிக்கும். உங்களை பின்னுக்கு இழுத்துச் செல்லும் பழக்கங்கள் அல்லது எதிர்மறை எண்ணங்களை அடையாளம் கண்டு அவற்றை விடுவித்து தன்னம்பிக்கையுடன் முன்னேற வேண்டிய காலம் இது.
தொழில் ரீதியாகவும் இன்று நல்ல முன்னேற்றம் காணக்கூடிய நாள். மாணவர்கள் தங்கள் படிப்பில் முன்னேற்றம் அடையலாம். வேலை தேடுபவர்கள் புதிய வாய்ப்புகளை சந்திக்கலாம். தொழில் செய்பவர்கள் தங்கள் முயற்சிகளை விரிவுபடுத்தலாம். மேலும் முக்கியமான திட்டத்தில் பங்கெடுக்கும் வாய்ப்பு கிடைக்கலாம். இது உங்களுடைய தொழில் பாதையில் போர் புதிய திசையை வழங்கக்கூடும். இன்று உங்களுக்கு கிடைக்கும் ஒரு வாய்ப்பு உங்கள் தொழிலில் புதிய திசையை அளிப்பதோடு மட்டுமல்லாமல் நீண்ட நாளாக நீங்கள் எதிர்பார்த்த கனவையும் நிறைவேற்றக்கூடும். இந்த வாய்ப்பை பயன்படுத்தும் போது புத்திசாலித்தனமும் பொறுமையும் அவசியம். ஏனெனில் இத்தகைய சந்தர்ப்பங்கள் வாழ்க்கையில் அடிக்கடி வருவதில்லை. சர்வதேச அளவில் தொடர்புடைய திட்டங்களில் பங்கேற்கவும் வாய்ப்பு கிடைக்கலாம். இது உங்கள் தொழிலை உயர்ந்த நிலைக்கு கொண்டு செல்லும். உங்கள் உழைப்பும் திறமையும் சவால்களை வெற்றிகரமாக சமாளிக்க வழிகாட்டும். வங்கி, நிதி அல்லது முதலீடு சார்ந்த பணிகளில் இருப்பவர்கள் மிகுந்த கவனத்துடன் செயல்பட வேண்டும். சிறிய தவறுகளும் பெரிய விளைவுகளை ஏற்படுத்தக்கூடும். தந்தை, ஆசிரியர் போன்ற முக்கியமானவர்களுக்கு இந்நேரம் சற்று சவாலானதாக இருக்கக்கூடும் என்பதால் அவர்களை கவனித்து ஆதரிப்பதும் முக்கியம். மனதிற்கும் ஆன்மீகத்திற்கும் அமைதியை தருவதற்காக சிறிது நேரம் தியானம், பிரார்த்தனை அல்லது சுய சிந்தனையில் செலவிடுங்கள். இந்த சுய ஆராய்ச்சி உங்களின் எண்ணங்களை தெளிவுபடுத்துவதோடு மட்டுமல்லாமல் உள் வலிமையையும் மதிப்பையும் அதிகரிக்கும். எதிர்காலத்தை வடிவமைக்கும் போது முழுமையான கவனமும் தெளிவும் அவசியம். ஏனெனில் மாற்றமே முன்னேற்றத்தின் திறவுகோல். வணிகம் சார்ந்த வேலைகள் இப்போது சற்றே சவாலாக தோன்றலாம். ஆகையால் சிக்கல்கள் வந்தால் சகோதரர்கள் அல்லது நெருங்கிய நண்பர்களின் ஆதரவை நாடுவது நல்லது. எந்தவிதமான சட்டவிரோத செயல்களிலிருந்தும் விலகியிருங்கள். இல்லையெனில் தேவையற்ற பிரச்சனைகள் உருவாகக்கூடும். ஆரோக்கியத்தின் பொருட்டு பருவ மாற்றங்களில் உடலை பாதுகாக்க வேண்டும். ஒழுங்கையான பழக்க வழக்கங்களையும் ஆரோக்கியமான உணவு முறையையும் கடைபிடித்தால் சுறுசுறுப்பாக இருப்பீர்கள். இன்று திடீரென உங்களுள் ஒரு புதிய ஆற்றல் பெருகும். நீண்ட நாட்களாக நிலுவையில் இருந்த வேலைகளை நிறைவேற்றும் உற்சாகம் உண்டாகும். ஒரு விளையாட்டில் ஈடுபடுவதோ புதிய உடற்பயிற்சி முறையை தொடங்குவதோ உங்களுக்கு புத்துணர்ச்சி மற்றும் திருப்தி தரும். மொத்தத்தில் ஆரோக்கியம் மற்றும் உடல் தகுதி குறித்த உங்கள் ஆசைகள் இன்று நிறைவேறும் வாய்ப்பு அதிகம். ஆகையால் உங்கள் மீது கவனம் செலுத்தி உடற்பயிற்சி தொடர்பான திட்டங்களை முன்னெடுப்பது மிகச் சரியான நாள். இன்றைக்கு ஞாயிற்றுக்கிழமை. இந்த நாளின் அதிபதி சூரிய பகவான் என்று கருதப்படுகிறார். சூரியன் தன்னம்பிக்கை, செல்வம், மரியாதை மற்றும் முடிவெடுக்கும் சக்தியுடன் தொடர்புடையவர். இதனால் இன்று செய்யப்படும் செயல்களில் சிறப்பு ஆற்றலும் விளைவுகளும் காணப்படுகின்றன. பஞ்சாங்கத்தில் சஷ்டி மற்றும் சாவுபாக்கிய யோகம் போன்ற யோகங்கள் இந்த நாளை மேலும் முக்கியத்துவம் வாய்ந்ததாக ஆக்குகின்றன. இன்று கட்டாயம் செய்ய வேண்டிய 4 காரியங்களும் தவிர்க்க வேண்டிய 4 காரியங்களும் அவற்றிற்கான காரணங்களும் இங்கு கொடுக்கப்பட்டுள்ளன. இன்று செய்ய வேண்டிய 4 காரியங்கள். 1. நீண்ட கால முதலீடுகளை திட்டமிடுதல். சௌபாக்கிய யோகத்தின் காரணமாக இன்று நிதி திட்டமிடல் மற்றும் முதலீட்டிற்கு உகந்த நேரம். இது எதிர்கால நிதி நிலைத்தன்மையை வலுப்படுத்தும்.
இரண்டாம் தந்தை அல்லது பெரியோர்களை மதித்தல். ஞாயிற்றுக்கிழமை சூரிய பகவானின் நாள். சூரியன் பித்ருகாரகன் என்று கருதப்படுகிறார். தந்தை அல்லது பெரியோர்களின் ஆசிகளை பெறுவது தொழில் மற்றும் பொருளாதார முன்னேற்றத்தை விரைவுபடுத்தும். அது மூன்றாவது ஆரோக்கியம் தொடர்பான பணிகளை செய்தல். சஷ்டி திதி நோய்களை நீக்கும் என்று கருதப்படுகிறது. இன்று உடல்நல மேம்பாடு மற்றும் உணவு முறையில் கவனம் செலுத்துவது வரும் நாட்களில் செலவுகளை குறைக்கும் மற்றும் ஆற்றலை தக்க வைத்துக் கொள்ளும். நான்காம் தான தர்மம் அல்லது உதவுதல். சூரிய பகவானின் நாளில் உணவு, உடை அல்லது தேவைப்படுபவர்களுக்கு உதவுவது சுப பலன்களை தரும். இந்த செயல் செல்வ வரவுக்கான வழிகளை திறந்து பித்ரு தோஷத்திலிருந்து நிவாரணம் அளிக்கும். இன்று செய்யக்கூடாத 4 காரியங்கள். 1. ராகு காலத்தில் நிதி முடிவுகள் எடுப்பது. மாலை 4:44 6:13 ராகு காலம் இருக்கும். இந்த நேரத்தில் எந்த நிதி பரிவர்த்தனையோ அல்லது புதிய ஒப்பந்தமோ செய்வதால் நஷ்டம் ஏற்படலாம். இரண்டாவது, கோபம் அல்லது அகங்காரத்தில் முடிவெடுப்பது. இரண்டாம் சந்திரன் விருச்சிக ராசியிலிருந்து தனுசு ராசிக்கு நகர்கிறார். இதனால் உணர்ச்சி வசப்பட்ட நிலை ஏற்படலாம். கோபம் அல்லது அவசரத்தில் எடுக்கப்படும் முடிவுகள் தீங்கு விளைவிக்கலாம். மூன்றாவது, கடன் வாங்குவது அல்லது கொடுப்பது. ஞாயிற்றுக்கிழமை சூரிய பகவானின் நாள். இந்த நாளில் கடனுடன் தொடங்குவது நிதி அழுத்தத்தை அதிகரிக்கும். இதனால் வருமானத்திற்கு பதிலாக செலவுகள் அதிகரிக்க வாய்ப்புள்ளது. நான்காவது, சோம்பல் மற்றும் நேரத்தை அலட்சியப்படுத்துதல். ஞாயிற்றுக்கிழமை மன வலிமை மற்றும் ஒழுக்கத்துடன் தொடர்பு உடையது. இன்று நேரம் வீணடிக்கப்பட்டால் அல்லது ஒத்திவைக்கப்பட்டால் வரவிருக்கும் ஒரு வாரத்தின் ஆரம்பம் மந்தமாக இருக்கும் மற்றும் பொருளாதார முன்னேற்றத்தில் தடங்கல் ஏற்படும். இன்றைய நிதி விஷயங்களில் பஞ்சாங்கத்தின் அடிப்படையில் சில முக்கியமான அறிகுறிகள் கிடைக்கின்றன. சூரியன் ஞாயிற்றுக்கிழமையின் அதிபதி மற்றும் இது செல்வம் மற்றும் மரியாதை தொடர்பான கிரகமாக கருதப்படுகிறது. நீண்டகால ஆதாயங்கள் மற்றும் ஸ்திரத்தன்மையுடன் தொடர்புடைய பணிகளுக்கு இன்று ஒரு நல்ல நாள். குறிப்பாக முதலீடுகள், சேமிப்பு திட்டங்கள் மற்றும் குடும்ப நிதி பாதுகாப்பிற்கான முடிவுகள் எடுக்கப்படலாம். முதலில் முதலீடுகள் மற்றும் திட்டங்கள். இன்று சௌபாக்கிய யோகம் தொடங்குகிறது. இது நிதி முடிவுகளில் நேர்மறையை தருகிறது. நீங்கள் ஏதேனும் நீண்டகால முதலீடான நிலையான வைஃப், மியூச்சுவல் ஃபண்ட் அல்லது சொத்து முதலீட்டை பற்றி பரிசீலித்தால் இது ஒரு நல்ல நேரம். இரண்டாவது, கடன் மற்றும் பரிவர்த்தனைகள். சந்திரன் விருச்சிக ராசியிலிருந்து தனுசு ராசிக்கு நகர்கிறார். இந்த நிலை உணர்ச்சி வசப்பட்டு பணம் கடன் கொடுப்பதையோ அல்லது வாங்குவதையோ தவிர்க்க வேண்டும் என்பதை குறிக்கிறது.
குறிப்பாக நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கு யோசிக்காமல் பணம் கொடுப்பது இன்று இழப்பை ஏற்படுத்தலாம். மூன்றாவது தொழில் மற்றும் வியாபாரம். இன்று ஞாயிற்றுக்கிழமை, மேலும் வணிக கரணம் வரும் காலத்தில் வணிக பரிவர்த்தனைகளை வலுப்படுத்தும். நீங்கள் வியாபாரத்துடன் தொடர்புடையவராக இருந்தால் புதிய தொடர்புகள் மற்றும் ஒப்பந்தங்கள் லாபகரமானதாக இருக்கும். ஆனால் அவற்றை மதியத்திற்கு பிறகு தொடங்குவது நல்லது. நான்காவது அசுப நேரங்களை தவிர்த்தல். ராகு காலம் மாலை 4:44 6:13 வரை இருக்கும். இந்த நேரத்தில் புதிய நிதி முடிவுகள், பரிவர்த்தனைகள் அல்லது ஒப்பந்தங்கள் செய்வதால் நஷ்டம் ஏற்பட வாய்ப்புள்ளது. இந்த நேரத்தில் எந்த புதிய நிதி வேலையையும் தொடங்காமல் இருப்பது நல்லது. ஐந்தாவது செலவு மற்றும் சேமிப்பு. கேட்டை நட்சத்திரத்தின் காரணமாக குறிப்பாக குடும்பம் அல்லது ஆரோக்கியம் தொடர்பான திடீர் செலவுகள் ஏற்படலாம். எனவே இன்று தேவையற்ற செலவுகளை தவிர்த்து எதிர்கால தேவைகளுக்காக சேமிப்பை அதிகரிக்கவும். 6. அதிர்ஷ்டம் மற்றும் லாபம். சௌபாக்கிய யோகத்தின் தாக்கத்தால் நீங்கள் வேலை அல்லது தொழிலுடன் தொடர்புடையவராக இருந்தால் இன்று போனஸ், ஊக்கத்தொகை அல்லது பழைய பாக்கியத்தொகை கிடைக்க வாய்ப்புள்ளது.